ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான ஈஸியான சிக்கன் கிரேவிங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு அப்புறமா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம சிம்பிளான சிக்கன் கிரேவிங்க, அது நல்லா டேஸ்ட்டாக நம்ம டக்குன்னு எப்படி செய்யறதுன்றதை இப்போ வெளியில் பார்த்தலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இப்போங்க நம்ம சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்காக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்து அப்படி நம்ம நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போங்க சின்ன வெங்காயத்தை நல்லா கலந்து விட்டு சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பழம் மட்டும் எடுத்து கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இப்போ அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சு தனியாக அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை பார்த்தீங்கன்னா தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இப்போங்க ஒரு கடாய் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கனை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கிக்கட்டுங்க. சிக்கன்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடும், நம்ம தண்ணியெலாம் சேர்க்கணுன்றது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கலந்து விட்டு இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு மீடியம் தீ வச்சு அப்படியே வேக வச்சுக்கலாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக அப்படியே வெந்துக்கணும். இப்போ வெந்தது பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க சிக்கன் நல்லா பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட என்னென்ன மசாலா சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா சக்தி சிக்கன் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னாங்க நான் டேஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் பொடின்னு இருக்குங்க, அது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா தண்ணியை விடாமல் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம சிக்கன் வதக்கி விடும்போது இப்போ பார்த்துட்டு தேவையான அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போங்க உப்பு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டான அளவு சேர்த்தாச்சுங்க. நீங்களும் பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போங்க ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்தது பார்க்கலாங்க. இப்போங்க மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சூப்பரான சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.